நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்தியான சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூண்டு சின்ன வெங்காயம்லாம் நிறைய போட்டு நல்லா காரசாரமாக செய்யும்போது நாக்குக்கு ருசியாக ரொம்பவே அருமையாக இருக்கும். காரசாரமாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும்ல, அந்த டைமில் இந்த குழம்பு சட்டுன்னு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். இந்த மசாலா தான் இந்த குழம்புக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் அரிசி. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பச்சரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு கடாயில் போட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இந்த சீரகம் மிளகெல்லாம் லேசாக வறுப்பட்டால் போதும், ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. இந்த வெந்தயம்லாம் லேசாக வறுப்பட்டு ஒரு மணம் வரும்ல, அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பொடியில் மீத பொடி இருக்கும், அந்த பொடியை வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் குழம்பு செய்யும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை நீங்கள் பல்க் குவான்டிட்டியில் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவையான பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த பொடி தயாராகிருச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெலாம் நம்ம நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா மட்டும் வேறு ஏதாவது எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் இது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிதம் நல்லா பொரியட்டும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தாளிதம் கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிருச்சுன்னா குழம்பு வந்து லேசாக கசக்கிற மாதிரி இருக்கும். தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பூண்டு பற்கள் தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் பூண்டு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு பூண்டும் வெங்காயம் மட்டும்தான் சேர்க்குறோம், வேறு எந்த காய்கறியும் சேர்க்கல. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள், டார்க் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சுல. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க.
உப்பு உங்களுக்கு கடைசியாக குழம்பு ரெடி ஆகும்போது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு கொதிக்கணும். அப்போ தான் பச்சை வாசனைலாம் போயிட்டு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இது கூட மற்ற மசாலாலாம் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் எப்போதுமே நான் வீட்டில் அரைச்ச பொடி தான் யூஸ் பண்ணுவேன். ஏற்கனவே நான் எப்படி வீட்டில் அரைப்பேன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிற பொடி தான் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போதைக்கு உங்ககிட்ட கடையில் வாங்கின பொடி தான் இருக்குன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் சொல்லியிருக்கிற ரேஷியோவில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு நல்லா கை வச்சு கரைச்சிருங்க. அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு இது போல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட காய்கறிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம், தக்காளி, பூண்டு இருந்தாலே சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பொடியிலிருந்து 1 டேபிள் ஸ்பூன் பொடி எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் ஆப்ஷனல் தான், ஆனால் அது சேர்த்து பண்ணும்போது குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த புளிப்பு காரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃபைனலாக இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை தூவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு தண்ணியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் குழம்பு. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இது போல் இருக்கணும். அப்போ உங்களுக்கு நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஆறிட்டு வரும்போது இவ்வளோ திக்காக வரும். குழம்பு ஆறும்போது நல்லா திக்காகும். அதனால் நான் காமிச்ச கன்சிஸ்டன்சிலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சின்ன வெங்காயம் பூண்டு காரக்குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் தொட்டுக்கருக்கு என்ன பொரியல் வச்சாலுமே பெர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். இல்லை வத்தல், அப்பளம் இதெல்லாம் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம், பெர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.